அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகில் உள்ள எல்லோரும் இன்பம் எனும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வள்ளல் பெருமானை பிரார்த்திக்கிறேன். நம்ம யூடியூப் லைவ்ல வரல. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நேற்று போட்ட மொத்தம் நேற்று சாப்பாடுக்கு மட்டும், அன்னதானத்துக்கு மட்டும் 50 சாப்பாடு சொல்லியிருந்தோம். நம்ம 50 சாப்பாடு சொல்லியிருந்தோம். இதுக்கு முன்ன நம்ம கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு மறுபடியும் போய் நம்ம எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை, நேற்று அவருடைய பிறந்த நாள் வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையை வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமையாக மாற்றி பண்ணும்போது அவங்களுடைய ரிலேஷன் சர்க்கிள்ஸு ப்ளஸ் எல்லாருமே வருவாங்க அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம ஞாயிற்றுக்கிழமை நேற்று பண்ணோம். அப்படியே மனசு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷம் வந்து பார்த்திங்கன்னா இது வரையும் அடைஞ்சிருக்காது. இன்னும் அவ்வளோ சந்தோஷமாகிடுச்சு. என்னுடைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராயல் சன்மாஸில் இருக்குது. அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேற்று போயிட்டு அவங்க பிரசாதம் கொடுக்கும்போது எனக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இதுக்கு வரையும் நம்ம அந்த இடத்துல எவ்வளோ நபர் இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம கெஸ் பண்ணியிருக்கோம். அந்த கெஸ்ஸிங் சென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தோராயமான கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 30 பேர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அதிகபட்சமாக 35 பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோராயமாக நம்ம கணக்கு பண்ணோம். நேற்று தான் தெரியுது அவங்க மொத்தம் 56 பேர்கிட்ட வந்திருக்காங்க. அப்படியே எனக்கு மனசு அது நினைக்கும் போது அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, இந்த தடவை 56 பேர் வந்திருக்காங்க, அடுத்த முறை வந்து அவர் நான் வந்து சொன்னது வந்து சாப்பாடு வெறும் 50 சாப்பாடு தான் சொல்லியிருந்தேன் நான் அவர் கையில். நான் என்ன ஃபஸ்ட்டு கான்செப்டில் இருந்தேன்னா, நம்ம வீட்டில் தானே செய்ய போகிறோம், நம்ம எப்படியும் ஒரு 100 சாப்பாடு செஞ்சுருவோம். 100னா ஒயிட் ரைஸு, அதான் தக்காளி சாதம், பிரிஞ்சி சாதம், லெமன் சாதம் அது போல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். இவர் என்ன பண்ணார், இல்லை சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி ஓகே நான் உங்களுடைய விருப்பம். நான் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க கொடுக்குற இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதையும் வந்து சொல்லவும் கூடாது, ஏற்றுக்கவும் கூடாது. ஏன்னா அவங்க விருப்பப்பட்டு கொடுக்குறது அது எதுவாக இருந்தாலும் நம்ம எடுத்துப்போம், ஓகேங்களா. அதனால் அவர் அண்ணன் சொல்லும்போது சரி ஓகே நான் நீங்கள் பண்ணலாம், நான் பண்ணுங்களான்னும் போது அவர் எல்லாருக்கும் சாப்பாடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு, பாதுஷா ஸ்வீட்டு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைங்களுக்கு டைரி மில்க் சாக்லேட்டு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற பசங்களுக்கு நோட்டு, பேனா, ஸ்கெட்சு, அப்புறம் ஸ்கேலு, பென்சில், லப்பர், ஷார்ப்னர், அது அப்புறம் இன்னும் அரிசி கொடுத்தாரு. இதெல்லாம் மொத்தம் கொடுத்து முடிக்கிறதுக்கு எங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைமிங் கரெக்டாக ஒரு 1, 1:15க்கு அந்த இடத்துல ரீச் பண்ணிட்டோம். அது எந்த பிளேஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா கரையாமோடுன்னு ஒரு கிராமம். நம்ம இருக்கிறது கைவண்டூர் வில்லேஜ். கைவண்டூர் அதுவும் கிராமம்தான். இப்போ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜாக கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிடுச்சு. வில்லேஜ்ன்றது சரி, அது சிட்டி சஜஷன்லாம் வந்துச்சு பாண்டூர் வரையும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்துல தான் இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சாயத்துக்குள்ளே வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வரையும் எந்த தொல்லையும் வரல. நம்ம அது இதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாண்டூர் பஞ்சாயத்து ப்ளஸ் வந்து சிறுவானூர் பஞ்சாயத்து, அது போல் பஞ்சாயத்துலாம் போயிருந்தோம்னா நம்ம நிறைய நபர்கள் வந்து நம்மளை தொல்லை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா மற்ற பஞ்சாயத்துலனா அது சொன்னால் தப்பாயிடும்னு நினைக்கிறேன் நான், வேணாம் மன்னிச்சிடுங்க. ஓகே, இப்போது நம்ம அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வெள்ளை சாப்பாடுங்கிறதுனால ஓகேன்னு விட்டுட்டோம். அது நான் 50 சாப்பாடாக சொன்னார் அவர் ஃபஸ்ட் ரீசன். அதுக்கப்புறம் அவரே என்ன பண்ணியிருக்காரு, இல்லைப்பா நான் 60 சாப்பாடு சொல்லியிருக்கேன், அது எதனா இருந்ததுன்னா நம்ம பேலன்ஸ் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே நம்ம அந்த கொடுத்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா மொத்த சாப்பாடு 56 சாப்பாடு கொடுத்தாச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைவண்டூர் ஊர் உள்ள அந்த அது என்ன சொல்கிறது, காயலாங்கடைன்னு ஒன்று இருக்குது. நம்ம கைவண்டூர் என்ட்ரன்ஸ் போகும்போது லெஃப்ட் சைடில் ஒரு காயலாங்கடை இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபேமிலி இருக்காங்க. அந்த சின்ன வீட்டுக்குள்ளே 3 ஃபேமிலி ஸ்டே பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, எனக்கு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், மறுபடியும் அவங்கள இட்டு போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு ப்ளஸ்ஸு ஸ்வீட்டு, அப்பளம் ப்ளஸ்ஸு சாக்லேட்ஸ் இது எல்லாமே கொடுத்துட்டு கொஞ்சம் மனசு நிறைவோடு வந்தோம். அதுக்கப்புறம் ப்ளஸ் அங்கே அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. எனக்கு அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம நண்பர்களே வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது போல் பிறந்த நாளை என்னுடைய பிறந்த நாள் அப்படி இருந்ததுன்னா அவங்க நிறைய நபர்கள் ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரமத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு, அதுவும் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இது போல் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா, இது போல் உணவு அளிக்கிற முறையில் எல்லாரும் சாப்பாடு எதனா வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறது. அதுபோல் இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு அது போல் ஏதாவது நீங்கள் அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய விருப்பம் இருந்தால் மாத்திரமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு பணம் அனுப்பலாம். நீங்கள் அனுப்பின பணத்தில் நீங்கள் எவ்வளோக்கு நான் அன்னதானம் போட்டிருக்கேன் அப்படின்றது நான் உங்களுக்கு டோட்டலாக லிஸ்ட்டு அனுப்பிடுவேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன அதில் ஏதாவது பணம் மீதி இருந்தாலும் நான் உங்களுக்கு அனுப்பிவிட்டுருவேன். அப்படி இல்லைன்னா நம்ம என்னுடைய பணத்தை நான் போட்டு நான் எக்ஸ்ட்ரா மக்களுக்கு செஞ்சிருவேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சிட்ருக்கோம். இனி நம்மளுடைய நபர்கள் யாராவது இது பிறந்த நாள் அது போல் ஏதாவது நீங்கள் எடுத்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னுடைய முயற்சியில் எதுவும் கிடையாதுங்க ஐயா, சரிங்களா? மேலே வள்ளல் பெருமான் இருக்கார் பாருங்க, அவருடைய ஆணைக்கு நாங்கள் இதை நான் செஞ்சுட்டு வரேன், நடத்திட்டு வரேன்னு கூட சொல்ல முடியாது, நான் செஞ்சுட்டு வரேன். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இறை அருள் தான். இறை அருள் இல்லைன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருமுறை அன்னதானம் பண்ணதும் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்சிருக்காது. அவருடைய ஐயாவுடைய அருள் இருக்கிறதுனால தான் நம்ம இப்போன்றதில்ல, இனி என் உயிர் பிரியும் வரை, என் உயிர் பிரியும் வரை, என் உயிர் பிரியும் வரை நான் அன்னதானம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நான் ஒருவேளை உணவு அளிக்கணும்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். ஆனால் இனி வரும் காலம், இனி வரும் நாட்கள் ஒவ்வொன்றுமே என்னுடைய வள்ளல் பெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது நாட்கள். இனி இதுவரை 37 ஆண்டு காலம், 37 ஆண்டு காலம் எனக்காக செலவிட்டு கொண்டேன். இனி வரும் என்னுடைய உயிர் பிரியும் வரை ஒவ்வொரு நாளும் ஐயாவுடைய நற்பண்புக்காக அவர் கூறிய வார்த்தைகளை ஒவ்வொன்றாக நம் நிறைவேற்றி வைப்போம் என உறுதியளிக்கிறேன். உங்களுக்கும் யாருக்காவது நீங்கள் அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்க. நான் உங்களுக்கு அனுப்பிட்டு நான் என்னுடைய ராயல் சன்மாஸில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் அதையும் பார்க்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தனிப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் வீடியோஸ் அனுப்புவேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அது மூலிமா உங்களுடைய மனசு நிறைவு பெறும். அப்புறம் Malaysia, Thailand, Indonesia, England, America அது போல் இருக்கிற நாட்டிலிருந்தும் நீங்கள் பணம் எனக்கு அனுப்பலாம். நீங்கள் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் அதற்கப்புறம் உங்களுக்கு என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். என்னுடைய நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கீழேயே மென்ஷன் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் ஏழைங்களுக்கு அன்னதானம் பண்ணணும்னு ஒரு விருப்பம் இருந்தால் மாத்திரமே நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். அடுத்து வரும் தைப்பூசம் அப்படின்னு, தை பூசம் கிடையாது, பூசம். இந்த பூசத்துக்கு உணவு அளிக்கணும். அது ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமான் அருளால் அவர் என்ன சொல்கிறாரோ அது பிரகாரம் தான் நம்ம நடக்க போகிறோம். அடுத்து நம்ம அன்னதானத்தில் அன்னதானம் அளிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களிடம் யூடியூபில் இது போல் நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு சந்தோஷம். நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாமே உமது உயிராய் எண்ணி நீங்கள் இன்பம் அடைதல் உங்களுக்காக உங்களுடைய வாழ்வை சந்தோஷம் எனும் இன்பம் எப்பொழுதும் பொங்கி எழ வேண்டும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றி.